வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
டப்பிங், கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் முதல்வரின் பையனுக்கு தேவைப்படுகிறது என தெரிவித்துள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, உதயநிதிக்கு டப்பிங் பண்ண சந்தானம் அண்ணன் தேவைப்படுகிறார். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு டப்பிங் பண்ண அதிமுகவில் இருந்து வந்தவர்களுக்கு பதவி கொடுத்து கொண்டிருக்கிறார். மொத்தம் 35 அமைச்சர்களில் 13 பேர் அதிமுகவில் இருந்து வந்தவர்கள். அதிமுகவில் இருந்து வந்தவர்கள் தான் முதலமைச்சருக்கு டப்பிங் கொடுத்து வருகிறார்கள். எங்களுக்கு தேவையில்லை என கூறியுள்ளார். விஜய்க்கு மட்டும் தனியாக பாதுகாப்பு அளிக்கப்படவில்லை, அண்ணாமலைக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்படுபவர்கள் கேட்டு வாங்குகின்றனர். எங்களுக்கு தேவையில்லை என்பதால் அதனை பொருட்படுத்தவில்லை. நான் தான் நாட்டிற்கு பாதுகாப்பு என நினைப்பேன். எனக்கு எதற்கு பாதுகாப்பு என கேட்டேன். போலீசார் வந்தால் தயவு செய்து சென்று விடுங்கள் என கூறியுள்ளேன் என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு ஆண்டு மட்டுமே உள்ள நிலையில் மயிலாடுதுறை அருகே கள்ளச்சாராய விற்பனை செய்த வியாபாரிகளை தட்டி கேட்ட கல்லூரி மாணவர்கள் கொலை செய்யப்பட்டதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள மார்க்சிஸ்ட் கட்சி சாராய வியாபாரிகளுக்கு ஆதரவாக போலீஸ் செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளது. ஓசூர் பகுதியில் மின் இணைப்பு ஒன்றிற்கு 30,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய உதவி பொறியாளர், வணிக ஆய்வாளர் கைது செய்யப்பட்டனர். கர்நாடகா ஹைகோர்ட் நீதிபதி முன்னிலையில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான 27 கிலோ தங்க வைர நகைகள் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. முதியவர்கள் புனித நீராடுவதற்காக மகா கும்பமேளா நடக்கும் நாட்களை நீட்டிக்க வேண்டும் என சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் கூறியுள்ளார். லவ் ஜிஹாத் என்ற பெயரில் கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்வதற்கு எதிரான சட்டம் கொண்டுவர மகாராஷ்டிரா அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கென டிஜிபி தலைமையில் 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையை நவீனமாக்கும் முயற்சியை மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. விமானப்படையின் உபகரணங்களை மேம்படுத்தும் முயற்சி 2007ஆம் ஆண்டு துவங்கியது. அந்த வகையில் இந்த ஆண்டு 114 போர் விமானங்களை india வாங்க திட்டமிட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்த புள்ளிகளை கோரியுள்ளது. இது நாட்டின் போர் விமானங்களின் இருப்பை வலுப்படுத்தும் என பாதுகாப்பு படை அதிகாரிகள் தெரிவித்தனர். டில்லியில் கெஜ்ரிவால் வசித்த சொகுசு பங்களா கட்டியதில் விதிகள் மீறப்பட்டதா என்பது குறித்து விரிவான விசாரணை நடத்தும்படி மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம் CVC உத்தரவிட்டுள்ளது. ரஷ்ய பிராண்டான ரிவோர்ட் தயாரித்த பீர் கேன்களில் மகாத்மா காந்தி படம் இடம்பெற்றுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய மது பிராண்டான ரிவோர்ட் தயாரித்த பீர் கேன்களின் படங்கள் ஆன்லைனில் வெளிவந்துள்ளன. இந்த கேன்களில் காந்தி படம் இடம்பெற்றுள்ளது. இதற்கு நெட்டிசன்கள் பலரும் கண்டனம் தெரிவித்து பதிவிட்டு வருகின்றனர். அமைதி மற்றும் மதுவிலக்கின் சின்னமான மகாத்மா காந்தியை கேலி செய்வதாக உள்ளது என்றும் இந்தியர்கள் அனைவருக்கும் அவமானம் என்றும் நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர்.
இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.